எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அன்பு கூறுகிறவர்களுக்கு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. உங்களை குறித்து அவருக்கு ஒரு சித்தம் உண்டு. உங்கள் பெயரை பெருமைப்படுத்தி உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் வாழ்க்கையிலே பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கர்த்தர் அனுமதிக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுவார். நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நன்மைக்கே, நன்றி சொல்லி மகிழ்வேன் இன்றைக்கே. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. தீமைகளை நன்மையாக மாற்றினீ, துன்பங்களை இன்பமாக மாற்றினீ. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. விசுவாச புடமிட்டீர் நன்றி, பொன்னாக ஜொலிக்க செய்தீர் நன்றி. நன்றி நன்றி, எல்லாம் நன்மைக்கே நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோபுக்கு பாருங்க, சபலவதி கத்தூரிக்கிறப்ப போராட்டம்னா யோபு மாதிரி யாருமே கஷ்டத்தை அனுபவிக்க முடியாது. ஒரே நல்ல மரணம் பாருங்க, ஒரே நல்ல மிருகஜீவன்கள்லாம் இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை வேதனை ஆனாலும் கூட கர்த்தர் தந்தார், கர்த்தர். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி யோபு சொல்கிறாரு. மனைவி திட்டுறாங்க, தேவனை தூசித்து ஜீவனை விடுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கு வந்த பாடுகள், துன்பங்கள், துயரங்கள் இன்னுமா நீ ஜெபம் பண்ணுறா, இன்னுமானு ஆலயத்துக்கு போகிறா, இன்னுமா நீ ஏசு ஏசுன்னு சொல்கிறா, அதில் ஏதோ கடமைக்கு நீ செபித்தா போதாதா? ஏன் நீ செபிக்கணும்? ஏன் இந்த உனக்கு பாடு? இயேசுகிட்ட போய் நீ என்னத்தை கண்டா என்று சொல்லி உங்களை பார்த்தும் ஒரு கூட்டம் சொல்லலாம். ஹல்லேலூயா. நீங்கள் அவமதிக்கப்படலாம், இழிவாயும் உங்களை பேசலாம். சபலவரி கரவா. ஆனால் அது நன்மைக்காகவே முடிய பண்ணுவா.
என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் பாருங்கள், அதில் ஏன் மீட்டிங் போகணும், ஏன் ஜெபத்துக்கு போகணும்? நல்லா பாருங்கள், மீட்டிங் போவேன், உபவாச ஜெபம், குடும்பமாக நாங்கள் பாருங்கள் உபவாச ஜெபத்துக்கு போவோம். ஆண்டு சமூகத்தை தான் ஓடுவோம் பாருங்கள். எங்களை கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. உனக்கு என்ன தர போகிறாரு, ஏன் அப்படி அடிக்கடி மீட்டிங் மீட்டிங் போகிறீங்க, ஏன் ஜெபத்துக்கு போகிறீங்க, ஏதோ கடமை கொஞ்சம் ஜெபித்தோம் போனால் போதாதான் சொல்லி கிண்டல் பண்ணுனாங்க. ஹல்லேலூயா. இப்போ நான் ஹல்லேலூயா நான் சொல்கிறேன், நடந்ததெல்லாம் நன்மைக்கு. அப்போ நான் அழுதேன், இப்படிலாம் என்னை கேலி பண்ணுறாங்களப்போ, நான் இவ்வளோ பாடு அனுபவிக்கிறேனே, இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேனே, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்களேன்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கி நினைக்கிறேன், ஹல்லேலூயா, ஆண்டவர்ட்ட நன்றி சொல்கிறேன். அந்த பாடுகள் எனக்கு வரலன்னு சொன்னால் ஒரு வசனம் கூட எனக்கு தெரியாது, ஒரு வசனம் தியானிக்கவும் எனக்கு தெரியாது, எனக்கு புரியவும் புரியாது. பாடு துன்பம் அனுபவித்தவனை தான் பாருங்கள், அந்த வேத வசனமும் எனக்கு எனக்கு புரியுது. உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவும் உங்களை ஆறுதல் படுத்தவும் அநேகருக்கு இன்றைக்கி ஆறுதலாகவும் இருக்க முடிய கர்த்தர் என்னை மாற்றினார். அப்போ எனக்கு புரியலை, புரியாத பாதை, அறியாத பாதை, கண்ணீர், கவலை, தரித்திரம், வேதனைகள். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் அறியாத பாதையில், புரியாத பாதையில் கர்த்தர் உங்களை நடத்துகிறாரா? அவமானமா, வெட்கமா, மரணமா, நிந்தையா, தனிமையா, கடனா, வியாதியா, எல்லாம் நன்மைக்காகவே முடிய பண்ணுவா. ஆனால் முறுமுறுத்துறாதங்க. ஹல்லேலூயா. நல்லா செபிங்க. பாடு பிரச்சனை அதிகமாக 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 செபிங்க. ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பேன், இன்னும் ஜெயிப்பேன், இன்னும் பாடா, இன்னும் பிரச்சனையா, இன்னும் துதிப்பேன். தாவீது சொல்லுகிறார், இன்னும் துதிப்பேன். ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் தியங்குகிறாய்? இன்னும் துதி, இன்னும் செபி பாருங்க. இன்னும் நீங்க துதிங்க, இன்னும் செபிங்க. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தாங்க, அந்த கானானை சுதந்திரிக்க முடியல. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க கர்த்தர் ஆயத்திருக்கிற ஆய ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறது ஆசீர்வாதம் சுதந்திரிக்குன்னு சொன்னால் நீங்கள் முறுமுறுத்துறாதங்க. எல்லாமே நன்மைக்கு தான்ப்பா நீ நடத்துறீங்க. உமக்கு நன்றிப்பா, உமக்கு நன்றி. இந்த பாதைக்காக நன்றி, இந்த பிரச்சனைக்காக நன்றி. என்ன யோசேப்பு வாழ்க்கையில் அவ்வளோ பாடு அனுபவிச்சார், துன்பங்களை அனுபவிச்சார். செய்யாத குற்றத்துக்கு சரக்கில் போய் உட்கார்ந்தார். எப்படி இருந்திருக்கும்? விசாரிக்க யாரும் இல்லை.
ஹல்லேலூயா. அம்மா இறந்துட்டாங்க, அப்பா விட்டு அண்ணன் மாதிரி அண்ணன் மாதிரி பிரிச்சுட்டாங்க. செய்யாத குற்றத்துக்கு பாருங்க சரக்கில் போய் உட்காந்து அழுதுருப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் எப்போ நினைவு கூறுவாருன்னு சொல்லி பார்த்தார் பாருங்க. கர்த்தர் ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து உயர்த்தினார். ஹல்லேலூயா. அப்படியே சிறையில் வச்சுட்டாரா? இல்லை பாருங்க, அதிபதியாய் கர்த்தர் உயர்த்தினாரே. உங்களே கர்த்தர் அப்படியே வைக்க மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாடி பாடி நல்லா துதிங்க. வனாந்திரமா பிரச்சனையை பாடா அவனுடைய சமூகத்தில் மணி கணக்கில் உட்காந்துரு வெகு நேரம் செபிங்க. நீங்கள் என்னப்பா நான் செய்யணும், எங்களை குறித்து என்ன நோக்கம் வச்சுருக்கீங்கப்பா, என்ன திட்டம் வச்சுருக்கீங்கப்பா, எங்களால் முடியலப்பா, இந்த பிரச்சனை எப்படி தாண்டுவேன், என்ன பண்ணுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி பாருங்க. அவருடைய சமூகத்தில் கைகளை உயர்த்தி, என் கையை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கப்பா, என் கரங்களை நீங்கள் பிடித்து கொள்ளுங்கப்பா, இருக்க பிரச்சனை பாடு பார்த்தா நாங்கள் விட்டுருவோம்ப்பா, நீங்கள் கரத்தை பிடித்து கொள்ளுன்னு சொல்லி ரெண்டு கரங்களையும் உயர்த்தி அவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. என் குடும்பங்களை ஒப்பு கொடுக்குறோம் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பெல்லாம் பாருங்க, நம்ம செபித்து நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை தூக்கி நம்ம பேரை பெருமைப்படுத்தி புகழ்ச்சி கீர்த்திமாக வைப்பார். யோசேப்பை பெயரை பெருமைப்படுத்தினார். யோசேப்புன்னு சொன்னால் பாருங்க, அவ்வளோ ஒரு கேவலமாக நினச்சிருப்பாங்க. இப்படி ஹல்லேலூயா ஒரு பெண்ணுக்கிட்ட அவன் கேவலமாக நடந்திருக்கிறாருன்னு சொல்லி எவ்வளோ அவனுக்கு கேவலமாக பேசியிருப்பாங்க தெரியுமா சிறைக்குள்ள போன உடனே. ஹல்லேலூயா. ஆனால் அதே இடத்துல கர்த்தர் அவனை உயர்த்தி காட்டினார் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில கூட கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்தி உங்கள் புகழ்ச்சி கீர்த்திமாக யோசேப்பை வைத்தது போல உங்களையும் வைப்பார், குடும்பங்களையும் வைப்பார். எந்த இடத்துல நீங்கள் வேதனைப்பட்டு வெட்கத்தை அனுபவிச்சு அதே இடத்துல ஹல்லேலூயா புகழ்ச்சி கீர்த்திமாக உங்களை வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெயரை பெருமைப்படுத்துவார். எந்த இடத்துல பிசாசும் மனிதர்களும் உங்கள் பெயரை அவன் அவமானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்களோ அதே இடத்துல உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். நன்மையாக அதை முடிய பண்ணுவார். எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லுங்க. நன்றி ஏசப்பா, நடந்ததெல்லாம் நன்மைக்கே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே. ரூத்துக்கு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நகோமி கணவனை இழந்து பிள்ளைகளை இழந்து, ஹல்லேலூயா. கர்த்தர் ரூத்து பாருங்க, மருமகளை வச்சு ஆசீர்வதித்தார். மறு வாழ்க்கையை கொடுத்து அவளை புகழ்ச்சி கீர்த்திமா வச்சார். எந்த நிலைமையில இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்க முடியும். என்ன பாருங்க, முறுமுறுக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நன்றி ஏசப்பா. வனாந்திரத்தில் அவரை துதிச்சு செபிச்சு நம்ம எழும்பிட்டா பாருங்க, அந்த ஆசை நன்மை கிருபை நம்மளை தொடரும்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மை கிருபை நம்மளை தொடரும் பாருங்க. ஹல்லேலூயா. அது தான் நமக்கு தெரியும், ஓஹோ இப்படிலாம் கர்த்தர் நம்மளை நடத்திருக்காரு, இந்த பிரச்சனை மட்டும் வாழ்க்கையில் வரலன்னு சொன்னால் ஹல்லேலூயா. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் ச ஹல்லேலூயா சோதிப்பின் பொன்னாக அவர் நினச்சி வாரான், விளங்க பண்ணுவாரான் பாருங்க. மாதிரி பாடு சோதனை வரும் பொழுது தாங்கி சகிச்சு பொறுத்து அவரோடு கூட வாழும் பொழுது, அவரோடு கூட நடக்கும் பொழுது, யோபு முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை ஆசீர்வதித்தார். உங்கள் முன்னிலைமை காட்டிலும் கர்த்தர் பின்னிலைமை ஆசீர்வதிப்பார், நன்மையாக முடிய பண்ணுவார் பாருங்க. அல்லேலூயா. அநேகருக்கு ஆசீர்வாதமாக எங்களை மாற்றுவார். நிறைய ஊழியக்காரங்க பாருங்க, வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது பாடுகள், துன்பங்கள், பிரச்சனைகள் அதில் மத்தியிலும் கடந்து வர்றாங்க. கர்த்தர் பொன்னாக ஜொலிக்க வைக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் மேலே தேவ திட்டம் நிறைவேறும். ஹல்லேலூயா. நடந்ததெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லி நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஷபலபதி கத்தூருவி கரவா. நன்றி ஏசப்பா. இந்த இரவு ஜெபத்தில் இருக்க நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வியாதி வியாதின்னு சொல்லி ஆமே ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரிமா அலையிறாங்க ஏசப்பா. எப்போதான் அந்த வியாதி எனக்கு சுகமாகுமோ, இந்த மரண கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டதே, இந்த பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டதே என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இந்த வியாதி கட்டுகள் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால இந்த வல்லமை இறங்கட்டும் ராஜா, உடைய வல்லமை இறங்கட்டும் ராஜா. கடன் கடன் வாழ்க்கை முழுதும் கடன், இங்கே கடன் கடன் அங்கே கடன், சுற்றி சுற்றி கடனாக இருக்குதே என்று அழுது கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு கடன் கட்டுகள் உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தை நிறைவேறட்டும் ஏசப்பா. வழி திறந்து கொடுங்க டேடி. ரீவா கரவா சந்தல விக்கரவா. இன்னும் தகப்பனே பலவிதமான பிரச்சனைகள் பாடுகளோடு கூட, குழந்தை இல்லாத நிமித்தமாக அவமானம், திருமணம் ஆகாத நிமித்தமாக அவமானம், ஷபலவரிக்கரவா. உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எந்த நிலைமையில இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்னைக்கு அற்புதங்களை செய்யுங்க ஏசப்பா. உம்மால முடியும், உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அல்லேலூயா. ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஏசப்பா. ஹல்லேலூயா. பிள்ளை தூக்கி எடுத்துருங்க ஏசப்பா. அவருடைய பேரை எவ்வளோக்கு எவ்வளோ பிசாசு மனிதர்களும் அவருடைய பேரை அவமானப்படுத்த நினைத்தானோ அதற்கு மேலாக சத்துரு மத்தியில் பந்தி வச்சு ஒரு பேரை பெருமைப்படுத்தி புகழ்ச்சி கீர்த்திமாய் வச்சிருங்க ஏசப்பா. உடைய சமுதில் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே, மண்டாடுகிற சுவாமி. அல்ல இல்லை கட்டப்பட்ட கழுதை குட்டியை அவிழ்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அது மேலே பவுனி பொண்ணுகளை இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரை இயேசுவின் நாமத்தில் தேவனுக்கண்டு கட்ட அவிழ்க்கிறேன்.
ஹல்லேலூயா. எல்லா கட்டுனை உடையட்டும் இயேசுவின் நாம. அற்புதம் நடக்கட்டும் ஐயா. வாலி பிள்ளைகள் மேலே தேவ திட்டம் நடக்கட்டும். சிறு பிள்ளைகள் மேலே தேவ திட்டம் நடக்கட்டும். ஆண்கள் மேலே, ஆள பெண்கள் மேலே தேவ திட்டம் நடப்பதாக. ஆமன் திட்டம் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொரு குடும்பத்தில் கஷ்டத்தை நீக்கி போடுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா. விபத்தை உண்டாக்குற ஆவி தொடக்கூடாதுப்பா. மரண ஆவி தொடக்கூடாதுப்பா. குடும்பங்களுக்கு விரோதமாக ஏவி அனுப்பப்படுற அந்த வல்லமைகள், அந்த மந்திரவாத கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால் செயலிழந்து போவதாக. அவருடைய கிரியைகள் முடக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினால். பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள் அற்புதமாய் நம் முடியட்டும் ஏசப்பா. ஏசப்பா திருமண தடைகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால். தேவ சந்ததியை பெற்று எடுக்க கர்த்தர் நினைவு கூறுங்கப்பா. கற்பதினி கர்த்தரால் கிடைக்கும் சுதந்திரம் ஏசப்பா கொடுங்கப்பா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி. என் மனைவி இழந்து, கணவனை இழந்து, பிள்ளைகளை இழந்து அம்மன் தட்டுமாறி கொண்டு இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் ஆறுதல் படுத்த அந்த ஸ்தானத்தில் நீங்கள் வந்து பிள்ளைகளை ஆறுதல் படுத்துங்க ஏசப்பா. உங்களுக்கு நன்றி. சபலதர கத்தூர் விக்கரவா. வல்லமை இறங்கட்டும் ஐயா, வல்லமை இறங்கட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க. நன்றி ஆவியானவரே. ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. மாம்சம் ஒன்று யாவர் மேலே ஆவி ஊற்றுன்னு சொன்னீங்களே, ஊற்றும். உடைய குடும்பத்தார் மேலே அபிஷேகத்தை ஊற்றும். அல்லேலூயா. ஜெப சத்தம் வீட்டில் கேட்கட்டும், துதி சத்தம் வீட்டில் கேட்கட்டும். நீதிமான் பாடி பாடி மகிழுவான். நீதிமான் பாடி பாடி மகிழட்டும் ஏசப்பா. ரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகள். அல்லேலூயா. ஏசப்பா நீங்கள் மாற்றுங்க. தெய்வாக்கரவா. ரட்சிக்கப்படாத கணவர், ரட்சிக்கப்படாத மனைவி, ரட்சிக்கப்படாத பிள்ளை ரட்சிங்கப்பா, சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. எப்போதான் ரட்சிக்க போறீரோ, எப்போதான் என் குடும்பம் சமாதானமாக மாறுமோன்னு கலங்குற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. சம்பள உயர்வை கூட்டி கொடுங்க ஏசப்பா. வறுமை எடுத்து போடுங்கப்பா. தரித்திரத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. எக்ஸாம் எழுதிருக்க பிள்ளைங்க நல்ல ரிசல்ட்டை கொடுங்கப்பா, மதிப்பெண்ணை கொடுங்கப்பா, வேலை கொடுங்கப்பா. தடைகளை உடைப்பீராக சுவாமி, மனம் இறங்குவீராக. தெய்வாக்கரவா சந்தல உதிக்கரவா. பரிசுத்தாவியானவரே உமக்கு நன்றி. அல்லேலூயா. பகலெல்லாம் பாதுகாத்தீரே ஸ்தோத்திரம். இரவெல்லாம் தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். எல்லா துதி கன மகிமைக்கே செலுத்தும். ஏசுநாம ஜெயத்தினால பிதாவே, ஆமென்.